தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். கருணாநிதி மகளும் தூத்துக்குடி பாராளுமன்ற எம்பியுமான அக்கா கனிமொழி அவர்களை கழுவி ஊற்றிய அண்ணன் சீமான் அவர்கள், இந்த தலைப்பில் தான் நம்ம இந்த காணொலியை பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அக்கா கனிமொழி அவர்களுடைய குடும்ப கட்சியான திமுக கட்சி தமிழகத்தில் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு அக்கா கனிமொழி அவர்கள் என்ன பேசினார்கள் என்றால், இந்தியாவிலேயே இளம் விதவைகள் அதிகமாக இருக்கும் மாநிலமாக தமிழகம் மாறி வருகிறது. இது இப்படியே சென்றால் விதவைகள் அதிகமாக இருக்கும் மாநிலமாக தமிழகம் மாறிவிடும் அப்படிங்கிற மாதிரி அக்கா கனிமொழி பேசியிருந்தாங்க. அதே ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பு அப்படியே எதிர்மாறாக பேசியிருந்தாங்க. அதற்கு அண்ணன் சீமான் அக்கா கனிமொழி அவர்களை கலாய்த்து கழுவி ஊற்றிருக்காங்க. அந்த காணொலி நீங்களே பாருங்கள் தமிழ் நெஞ்சங்களே.
இங்க அம்மையார் கனிமொழி பேசுனதெல்லாம் வலையொலியில் இருக்கு, நான் வேணா அனுப்பி விடட்டா? மதுக்கடையை மூடுறதுக்கு பிள்ளைகளுக்கு பணம் கட்ட முடியல, வீட்டில் அரிசி பருப்பு வாங்க முடியல, எத்தனை பேர் தாலியா இருக்கிறார்கள். இந்த மதுக்கடையை நமது தலைவர் முதலமைச்சரானால் முதல் கையெழுத்தே மதுக்கடைக்கு எதிராகத்தான் அப்படின்னு ஒரு பத்து காணொலி இருக்குதுங்க. இருக்கா இல்லையா? கடைசி அவங்க கேட்குறாங்க, இப்போ விதவைகள்லாம் குறைஞ்சு விட்டார்களா மதுக்கடையை மூடினா? என் பங்காளி வடிவேலு சொல்லல, என்ன இன்னைக்கு ரொம்ப சுத்துதே அது டங் ஸ்லிப்பர், அதை ஒரே ஜாம் ஆகுது. அதுதான்
இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. இளம் விதவைகள், ஏன்னா இங்க குடிப்பழக்கம் ஒவ்வொரு நாளும் மதுவுக்கு அடிமையாக கூடிய அந்த நிலை அதிகரித்தே கொண்டே போகுது. அதை பத்தி இந்த அரசாங்கத்திற்கு அக்கறை இல்லை, கவலை இல்லை.
அது வேற வாயி, இது நார வாயி.
தமிழ்நாட்டில் மதுவிலக்கு சாத்தியமா சாத்தியமற்றதா? நீங்க திமுக வந்து ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்தை வந்து மதுவிலக்கு இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நீங்க
எந்த இந்த போன தேர்தல் அறிக்கையிலையா?
இந்த இப்போ இந்த இப்போ சட்டமன்ற தேர்தல்
சட்டமன்ற தேர்தலில் வந்து திமுக அதை வந்து தேர்தல் அறிக்கையில வைக்கவே இல்லை.
எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலான்.